Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது rasi palangal வாயிலாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள் மற்றும் வியாபாரம் என அனைத்தும் எப்படி இருக்கும் என்பதை இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில உயர்வை பெற முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த ஒரு குறுக்கு வழியும் யோசிக்க கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் கடைபிடிச்சீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 18ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாளுங்க. மேலும் திருவோணமும் சேர்ந்து வந்துள்ள ஒரு அற்புதமான நாள். இன்றைய தினம் விரதம் இருந்து வழிபடுவது மூன்று விதமான விரதங்களை இருப்பதற்கு சமமாக இருக்குங்க. சனிக்கிழமை விரதம் என்று ஒன்று, ஏகாதசி விரதம் மற்றும் திருவோண விரதம் ஆகிய மூன்று விரதங்களை நீங்கள் ஒரு நாள் விரதம் இருந்தால் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ளதுங்க. பெருமாளை வழிபடுங்கள். திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடலாம். மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 6ஆம் இடத்துல இன்றைய தினம் குரு, புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகளும் ஏழாம் இடத்துல ராகுடன் சுக்கிரன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பு இருக்கிறதுனால இந்த மாதிரியான அருமையான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது எதிரிகள் எல்லாமே காணாமல் போகக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக, தொல்லைகள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நண்பர்கள் உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க. குழப்பமான சில விஷயங்களுக்கு பெரியவர்களின் ஆலோசனைகள் கண்டிப்பாக உங்க மன தெளிவினை வந்து அதிகப்படுத்தும் நண்பர்களே. எனவே அதை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களது வீடு தேடி நல்ல செய்தி ஒன்று வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சிறிய தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் நெருக்கமான சில நண்பர்கள் மூலமாக சிறப்பான ஆலோசனைகளை பெற முடியும். அவர்களுக்கு அது நிதி ரீதியாக கண்டிப்பாக பலனளிக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலைச்சல்கள் கொஞ்சம் இருந்தாலும் இன்னைக்கு அலைச்சல்கள் மூலமாக, பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையப்பெறுது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் கடன் சுமை உங்களுக்கு குறைந்து மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு அது பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. உங்க வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை காட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை நீங்க சரியாக பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் சில அக்கறை காட்டக்கூடிய நல்ல நண்பர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் கடந்த மாதத்தில் நடைபெற வேண்டிய சில காரியங்கள் தள்ளி போயிருந்தது அப்படின்னா அது இன்னைக்கு நடைபெறதுக்கான நல்ல அறிகுறிகள் இன்னைக்கு தோன்றக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மனதில் இருக்கக்கூடிய கவலை எல்லாம் குறையும். புதிய வீடு வாங்குறது தொடர்பான எண்ணங்கள் ரொம்ப அதிகமா இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. தந்தையுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நண்பர்களே. மனைவியுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கல்வியில இருக்கக்கூடிய ஆர்வம் இல்லாத சூழ்நிலையெல்லாம் இப்பொழுது மாறக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு இருக்கு. எனவே மாணவர்களுக்கு கல்வியில புதிய ஆர்வம் பெருகும். அதன் மூலமாக கண்டிப்பாக சந்தோஷமான நல்ல சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அலைச்சல்கள் கொஞ்சம் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு நல்ல லாபகரமான ஒரு நாளாகவே இன்றைய தினம் அமையுங்க. இந்த தினம் பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வெற்றிகளை பெற உறுதுணையாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்க ரொமான்டிக்காக பேசி சிரித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பல விருந்தினர்கள் ஒரே நேரத்தில் உங்க வீட்டுக்கு திடீர்னு வர்றதுனால அது இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தலாம். ஆனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. பழைய நண்பர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணமானவர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு ரொமான்டிக்கான ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக அமையுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இரண்டுமே உங்களுக்கு வெகு சிறப்பாக அமைந்துள்ளது நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் லைட் கிரீன் கலரை யூஸ் பண்ணுங்க. இளம் பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் கிரீன். அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 3 இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. 3ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது வீட்டு பெரியவர்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்லது. அதன் மூலமாக உங்களுக்கு மன தெளிவு மேம்படுங்க. குழப்பமான விஷயங்களுக்கு கண்டிப்பாக பெரியவர்களின் ஆலோசனைகள் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்க மாதிரி தோன்றினாலும் நல்ல ஆதாயம் நிறைந்த நாள்கள். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். தெளிவான நாள் இன்றைய தினங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் மனக்கவலை எல்லாம் நீங்கி மன சந்தோஷம் பெருகும் நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையுது. இன்றைய தினம் புதுசாக வீடு வாங்குறது அது தொடர்பான எண்ணங்கள் வந்து உங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். கவலைகள் நீங்கும் ஒரு மகிழ்ச்சியான நாளுங்க இன்றைய தினம் உங்களுக்கு. அசைய சொத்துக்கள் மீது ஆர்வம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நன்மைகள் உங்களுக்கு வேற வகையில் நடைபெறும் நண்பர்களே. வேற லெவல்ல உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு தந்தையுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் இல்லாத சூழ்நிலை மாறி புதிய ஆர்வம் கல்வியில பிறக்கும். எனவே மாணவர்கள் இன்ட்ரெஸ்டடா படிக்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. எல்லா விதமான வயதினருக்கும் இப்பொழுது நன்மைகள் அதிகமாக நடக்கும் ஒரு அற்புத நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.